ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் 8ஓட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அப்புறம் பவித்ரா வந்து பணப்போட்டிக்காக சண்டை போடுறாங்க. நான் போகிறேன்னா நீ போகிறேனா அப்படின்னு. ஜாக்லின் வந்து பவித்ராவுக்காக விட்டு கொடுத்துருக்காங்க. பவித்ரா தான் வந்து 2 லட்சம் பணத்தை வந்து கைப்பற்றுறதுக்காக வந்து இந்த போட்டியில் வந்து கலந்துக்க போகிறாங்க. முதல் 2 டாஸ்க்லேயே பார்த்தீங்கன்னா முத்து வந்து 50,000 பணப்போட்டியை வந்து ரயான் வந்து வெற்றிகரமாக வந்து 2 லட்சம் பணப்போட்டியை வந்து பெற்றிருந்தாங்க. இதில் வந்து எபிசோடு பார்த்தா தான் தெரியும், பவித்ரா வந்து உள்ளே வர முன்னுக்கே வந்து பஸ்ஸர் வந்து அடிச்சுட்டாங்க. ஆனால் இதில் பவித்ரா வந்து வின் பண்ணாங்களா இல்லை எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்களான்னு தெரியலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா பணம் வந்து கூட கூடவும் ஒவ்வொரு நாட்கள் கூட கூட வந்து ஓட வேண்டிய தூரம் வந்து அதிகரித்து போகுது. செகண்டும் வந்து அதுக்காக வந்து குறைக்கப்பட்டு வருது. பவித்ரா வந்து இந்த கேமில் வந்து தொடரணும்னா இந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு உள்ளே வந்தால் மட்டும்தான் முடியும் கைஸ். பார்த்துன்னு உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.